வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா டிப்பரும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க, நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. ஆவரேஜாக நாலு டயருமே அவ்வளோதான் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓட்டின வண்டி தான். டிஎன் பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குங்க.
வண்டிக்கு பார்த்தீங்கன்னா என்ஓசியும் இல்லைங்க, மக்காடும் கிடையாது.
நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து டிப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் டிப்பருங்க. ஆறு டன் பம்பு போட்டிருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. டயர் ரெண்டுமே ஒரு பத்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபது வரும். பிளாட்ஃபார்ம்லாம் வந்து தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் டிப்பர் ரெண்டுமே சேர்த்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டரும் டிப்பரும் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.